வணக்கம். ஏர்ஃபோர்ஸ் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை குரூப் டிஸ்கஷன் நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு ஸ்டேஜ் தான். இதை அடாப்டபிலிட்டி டெஸ்ட் டூ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சுருக்கமாக நம்ம ஏடி டூ அப்படின்னு சொல்லலாம். இந்த ரவுண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு தெளிவே இல்லாமல் இருக்குது. இந்த வீடியோவில் இதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்ம சொல்லியிருக்கதை அப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த குரூப் டிஸ்கஷன் ரவுண்டை உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது, இந்த குரூப் டிஸ்கஷனுக்கு மார்க் எதுவுமே கிடையாது. Just qualifying in nature. நீங்கள் குவாலிஃபை ஆனால் போதும். அதனால் உட்காந்து மூணு மாதம் நாலு மாதம்லாம் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. சில நாட்களை நீங்கள் நல்ல எஃபோர்ட் போட்டு படித்தாலே போதும், இந்த குரூப் டிஸ்கஷனை கிளியர் பண்ணலாம். ஏர்ஃபோர்ஸ் செலெக்ஷனில் நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான். இதுதான் உங்கள் வேலையை தீர்மானிக்கக்கூடியது. இதை எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நிறைய மார்க் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிங்க. ஓகே, குரூப் டிஸ்கஷன் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிட்டன் எக்ஸாம் ஃபிசிக்கல்லாம் முடிஞ்சு வரவங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் கண்டிப்பாக வைப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நூறு பேர் எல்லாம் முடிச்சு வரீங்க அப்படின்னா அந்த நூறு பேரையுமே குரூப் குரூப்பாக பிரிப்பாங்க. இப்போ ஒரு குரூப்பில் பத்து பேர், இன்னொரு குரூப்பில் பத்து பேர் அப்படின்னு பத்து பத்து பேராக பிரிச்சிருவாங்க. அது வந்து எண்ணிக்கையை பொறுத்து. இப்போ இரநூறு பேர் வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரிப்பாங்க, சரிங்களா? அதனால இவ்வளோதான் இல்லை, பட் ஒரு பத்து டு பதினஞ்சு பேராக குரூப் குரூப்பாக பிரிப்பாங்க. ஸோ இந்த இமேஜில் பார்க்கிங்களா, இந்த இமேஜில் உள்ள மாதிரி தான் குரூப் டிஸ்கஷனை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த பத்து பேர் பிரிச்சிருக்கிறத எல்லாத்தையுமே இப்படி செமி சர்க்கிளில் உட்கார வைப்பாங்க, சரிங்களா? இந்த இமேஜில் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஏர்மேன் இருப்பாங்க. ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்க தான் நீங்கள் குரூப் டிஸ்கஷன் பண்ணுறதை நோட் பண்ணுவாங்க, பாயிண்ட் எடுப்பாங்க. இவன் நல்லா பேசியிருக்கான், இவன் நல்லா பேசலை, இவன் பேசவே இல்லை அப்படின்னு இவங்க தான் நோட் பண்ணுவாங்க. இப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குரூப்புக்குமே ஒரு ஒரு டாபிக் கொடுப்பாங்க. ஒரு குரூப்ல பத்து பேர் இருந்தீங்கன்னா அந்த பத்து பேருக்கும் ஒரே டாபிக் தான் வரும், சரிங்களா? ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்துருவாங்க ஏ ஃபோர் ஷீட்ல. அந்த பத்து பேருக்கும் ஒரே டாபிக் இருக்கும். அந்த டாபிக்ல இருந்தா நீங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ பேப்பர் இப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு, அதுல இந்த மாதிரி டாபிக் இருக்கும், அதனுடைய டைட்டில் இருக்கும், அதுக்கு கீழே அந்த டாபிக்கோட கண்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பேப்பரை ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரை டைம் தருவாங்க. ஸோ இந்த டைமிங்கிறது வேரி ஆகும். இப்போ ஓப்பன் ரேலி போறீங்கன்னா டைம் வந்து எப்போதுமே கம்மியாக தான் கொடுப்பாங்க, அஞ்சு நிமிஷம் வரை தான் கொடுப்பாங்க. பட் அதிகபட்சம் பத்து நிமிஷம் வரை கொடுப்பாங்கங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு பேப்பர் இருக்குன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணும் போதே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ரீட் பண்ணோம். இந்த இதில் அஞ்சு நிமிஷம் டைமிங் கொடுக்காங்கன்னா நீங்கள் எப்படி ரீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதில் மூணு நிமிஷம் மட்டும் அந்த ஃபுல் பேப்பரை ரீட் பண்ண எடுத்துக்கோங்க. மீதி உள்ள அந்த ரெண்டு நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் என்ன வேலிடான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணணும். நோட் பண்ணணும்னா ஜஸ்ட் நோட்டு பேனெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் என்ன வேலிட் பாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இப்போ இந்த ரீட் பண்ணி முடித்த பிறகு உங்களுடைய பேப்பர் எல்லாமே கையில் வாங்கிக்கிடுவாங்க. இனி பத்து பேர் இருப்பீங்க. இந்த பத்து பேரையுமே தனித்தனியாக ஒரு மூணு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக டைம் கொடுப்பாங்க. இந்த மூணு நிமிஷத்தில் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இன்ட்ரோ ஃபர்ஸ்ட்டு கொடுக்கணும். இன்ட்ரோனா உங்களுடைய அறிமுகம். இது ஒரு முப்பது செகண்ட் நீங்கள் கொடுத்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் மீதி உள்ள டைம்ல உங்களுடைய ஒப்பீனியன். ஒப்பீனியன்னா என்ன, நம்ம இதில் படிச்சிருப்போமா, இந்த படிச்சிருந்த என்ன புரிஞ்சுதோ அதை வந்து நம்ம அவங்களுக்கு ஒப்பீனியனா இந்த இந்த டாப்பிக்கை பற்றி நான் இதான் நினைக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் சொல்லணும்.
இதுக்கு மூணு நிமிஷம் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ நான் உங்களை ரெண்டு நிமிஷம் இதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாமே மனசுக்குள்ளே நோட் பண்ண சொன்னேன்ல, அது வந்து இந்த ஒப்பீனியன் கொடுக்கறதுக்கும் குரூப் டிஸ்கஷன் ஓப்பன் டிஸ்கஷன் பண்ணதுக்கும். ஓகே, அடுத்து மூணு நிமிஷம் எல்லாம் இன்ட்ரோ கொடுத்து எல்லாம் முடித்த பிறகு ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா ஓப்பன் டிஸ்கஷன் பண்ண சொல்லுவாங்க. அங்கே பத்து பேர் இருந்தீங்கன்னா பத்து பேரும் இப்போ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் டிஸ்கஷன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் சொல்லலாம். அதில் அந்த டை அந்த டாப்பிக்கில் என்ன இருக்கோ அதுதான் நீங்கள் ரிலேட்டடாக பேசணும், வேற எதுவும் தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. ஓகே, இதில் உள்ளதை நீங்கள் ரிலேட்டடாக பேசி உங்களுடைய அந்த டிஸ்கஷன் உங்களுடைய பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் முன் வைக்கணும். ஸோ இதில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நிறைய பேர் கேட்பீங்க தமிழ், ஹிந்தி இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாமான்னு. அது வேறு எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் இங்கிலீஷில் பேசினா மட்டும்தான் உங்களுக்கு பாயிண்ட்டு. இங்கிலீஷில் பேசணுமா அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ஜஸ்ட் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு போதும். ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியமானது. ப்ராக்டிஸ் தான், நம்ம சொல்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இன்ட்ரோ எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இன்ட்ரோ இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதே எல்லாத்தையும் காப்பி அடித்து எல்லாரும் ஒரே மாதிரி கொடுத்து வைப்பாங்க. ஸோ நான் வந்து என்ன ஸ்ட்ரக்சரில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களே உங்களுடைய இன்ட்ரோடக்ஷன், உங்களுடைய அறிமுகத்தை நீங்களே கிரியேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அங்கே உள்ளவங்க ஆஃபீஸர் எல்லாமே இருப்பாங்க, அவங்களுடைய க்ரீட்டிங்ஸ் பண்ணணும். அதாவது குட் மார்னிங், இல்லை மதியம் நடந்ததுன்னா குட் ஆஃப்டர்நூன், இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி க்ரீட்டிங் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றிய ஒரு அறிமுகப்படுத்தணும். நீங்கள் யார், என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன படிச்சிருக்கீங்க, இதெல்லாமே நீங்கள் சொல்லணும். அடுத்து உங்களுடைய ஹாபிஸ், அது எல்லாமே இன்ட்ரோடக்ஷனில் லிஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். அடுத்து உங்களுடைய எய்ம், கோல், வாழ்க்கையில் நான் இதுக்கு தான் ஆசைப்படுறேன். சில பேருக்கு ஏர்ஃபோர்ஸில் போகணும், வேலைக்கு போகணும்னு ஆசையாக இருக்கும். நான் ஏன் ஏர்ஃபோர்ஸ் வரேன் அப்படிங்கிற அதுக்கான ரீசனையும் நீங்கள் சொல்லுங்கள் அதில். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரக்சரில் நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் ரெடி பண்ணிட்டு ஃபைனலாக thank you போட்டு நீங்கள் முடிச்சிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்டில், அதாவது இன்ட்ரோடக்ஷனை மட்டும் தேர்ட்டி செகண்டில் முடிக்கிறதுக்கு பாருங்கள். ரொம்ப அதுக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படிலாம் சொல்ல தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு நார்மலான மினிமலான டைமில் நீங்கள் முடிச்சாலே போதுமானது. நீங்கள் இன்ட்ரோடக்ஷனை இப்படி தான் ரெடி பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, உங்களுக்கு எது பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த குரூப் டிஸ்கஷனுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு ஆர்டிக்கலாகவே ரெடி பண்ணி இங்கே கொடுத்துருக்கேன். இந்த ஆர்டிக்கலோட லிங்க்கு நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். airforce gd topics அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆர்டிக்கல் ஓப்பன் ஆகும். இதை பொறுமையாக நீங்கள் உட்காந்து வாசிங்க. இதில் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட பஞ்சாப் ரேலியில் கேட்ட ஒரு டைட்டிலும் நான் கொடுத்துருக்கேன். இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். அந்த ஏ ஃபோர் ஷீட் தருவாங்கல்ல, அதில் இப்படி டைட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாப் ரேலியில் கரப்ஷன் அப்படிங்கிற ஒரு குரூப் ஒரு டைட்டில் கேட்டிருந்தாங்க ஒரு குரூப்பில். அதுக்கான கண்டென்ட்டும் இங்கே இருக்குது. ஸோ இந்த கண்டென்ட்டை வாசிங்க, உங்களுக்கு என்ன புரியுது, இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. என்னென்ன கண்டென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இதை வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. இதை வாசிச்சுட்டு நீங்களே ஒரு ஓனாக ஒரு பாயிண்ட்டை எடுத்து வைங்க. வேலிடான பாயிண்ட்ஸ் என்ன எடுக்கணுமோ அதை எடுத்து வச்சு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறது. நம்ம இன்ட்ரோடக்ஷன் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் ஒரு இதில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி இந்த ஆர்டிக்கல்லே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல நடந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாமில் ஜிடி டாபிக்ஸாக என்னென்ன டாபிக்ஸ்ல இருந்து கேட்டாங்கன்னு நான் இதில் கேட்டகரி வைஸாகவே கொடுத்துருக்கேன். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தும் சில டாபிக்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா make in India, defence manufacturing, இது ஒரு டாபிக். அடுத்து சோசியல் இஷ்யூஸ் சம்மந்தமாகவும் உங்களுக்கு இதில் ரிலேட்டடாக டாபிக் வரும். Traffic rules, retirement homes, smoking kills, அடுத்து டெக்னாலஜி ரிலேட்டடாக உள்ள டாபிக்ஸு, டிஃபென்ஸ் ரிலேட்டடாக உள்ள டாபிக்ஸ், இது எல்லாமே ப்ரீவியஸாக கேட்ட டாபிக்ஸ். இது என்னென்ன டாபிக்ஸ் கேட்டிருக்காங்கிறதையும் நீங்கள் இந்த ஆர்டிக்கலை போயிட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ குரூப் டிஸ்கஷன் சம்மந்தமாக சில டிப்ஸ் பார்ப்போம். நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்துருவோம். உங்களுக்கு ஆர்டிக்கல் ரீட் பண்ண தருவாங்க. அந்த ஆர்டிக்கல் ரீட் பண்ணிட்டு உங்களுடைய ஒப்பீனியன் தான் சொல்லணுமே தவிர அந்த ஆர்டிக்கலில் உள்ள பாயிண்ட் அப்படியே காப்பி அடித்து சொல்லக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. சில பேர் அப்படியே காப்பி அடித்து அதை அப்படியே ஒப்பிச்சிருவாங்க. அதை பண்ணாதீங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அதை பற்றி அதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக அவங்ககிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒப்பீனியன் வந்து உங்களுக்கு உடனே கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கீங்க, அதுக்கப்புறமே உங்களுடைய ஒப்பீனியனை சொல்ல சொல்லுவாங்க. ஸோ ஒப்பீனியன் சொல்லும் போது அந்த உள்ள ஆஃபீஸர் வந்து உங்களே தான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா குரூப் டிஸ்கஷன் கூட எல்லாரும் பேசுவீங்க, பட் ஒப்பீனியன் நீங்கள் கொடுக்கும்போது அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே நீங்கள் பெஸ்ட் இம்ப்ரெஷனாக மாற்றணும். அதுதான் இங்கே சொல்லியிருக்கேன். So don't copy others. அதே மாதிரி ஒருத்தவங்க கொடுக்குற இன்ட்ரோடக்ஷனே நீங்கள் காப்பி பண்ணி அப்படியே சொல்லாதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஓனாக நீங்களே உங்களுடைய இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு அந்த டாபிக், இப்போ நீங்கள் டாபிக் படிக்கிங்க, அந்த டாபிக் உங்களுக்கு நல்லா தெரியுது அப்படின்னா நீங்களே அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களே ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அதே தான் first impression is the best இம்ப்ரெஷனாக உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நல்லா தெரிஞ்சால் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. சும்மா அது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு டாபிக் ரிலேட்டடாக பேசாமல் இருந்தீங்கன்னா அது எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த டாப்பிக்கை பற்றி நல்லா தெரியுது, நான் நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லுவேன், நல்லா என்னுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பேன்னா மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பேசட்டும். மூணு பேர் பேசின பிறகு உங்களுடைய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து வைங்க. அடுத்து ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் நடுவில் போயிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசாதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத லிசன் பண்ணுங்க. லிசன் பண்ணிட்டு அவங்க பேசி முடித்த பிறகு மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய பேச்சை ஸ்டார்ட் பண்ணணும். ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே நடுவில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஹேபிட்டாக இருக்காது, ஒரு நல்ல அணுகுமுறையாகவும் இருக்காது. அடுத்து குவாலிட்டி வெர்சஸ் குவான்டிட்டி. நிறைய பேர் நினைப்பாங்க, சார் குரூப் டிஸ்கஷன் பாஸ் ஆகணும்னா நான் நிறைய பேசிக்கிட்டே இருக்கணுமா, நிறைய பாயிண்ட்ஸை சொல்லணுமா அப்படின்னு. நிறைய நீங்கள் பேசணும் அப்படின்லாம் தேவையில்லை, வளவளன்னா பேச தேவையில்லை. நல்ல குவாலிட்டியான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து வச்சாலே போதும். இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா அதில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டை வேலிடாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் பேசாமல் இருந்தாலே போதும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு அங்கே உள்ள ஆஃபீஸர் அந்த மனசில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சாலே போதும். ஸோ இதுதான் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் நியூஸ் பேப்பரை கொஞ்சம் நிறைய ரீட் பண்ணி இப்போ ரீசெண்டாக உள்ள அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு அதில் உள்ள பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக ரொம்ப முக்கியமானது ப்ராக்டிஸ் மட்டும்தான். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ப்ராக்டிஸ் மட்டும் தான் இந்த குரூப் டிஸ்கஷன்லாம் உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். ஸோ அதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க பேசும்போது உங்களை ஏதாவது ஒரு அஃபண்ட் பண்ணி பேசுனாங்கனாலும் நீங்கள் அதை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிடாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு குரூப் டிஸ்கஷன், அதை வந்து நம்மளுடைய பாயிண்ட்ஸை நம்ம எடுத்து வைக்க போகிறோம், நம்மளுடைய கருத்தை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு உங்களுடைய கருத்தை நீங்கள் எடுத்து வைங்க. அது நீங்கள் பர்சனலாக அஃபண்ட் ஆகி மற்றவங்களை தாக்கி பேசுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. குரூப் டிஸ்கஷன் பற்றி சொல்லணும்னா சொல்லி தரணும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் கிட்டனாலும் சொல்லி தரலாம். பட் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த ஆர்டிக்கலாகவே கொடுத்துட்டேன். இதை ஒரு வாட்டி பொறுமையாக நீங்கள் ரீட் பண்ணுங்கள். இதுலேயே நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்கேன். ஸோ ப்ரீவியஸான கேட்ட அந்த டாபிக்ஸு, அதுக்கப்புறம் ரீசெண்டாக கேட்ட அந்த டாபிக் ப்ளஸ் கண்டென்ட்டையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த எக்ஸாம் யாராவது அட்டன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த எக்ஸாம் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.